எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் 2 படத்தோடைய கிராண்ட் ரிலீஸ் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ it's June 13 அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சுங்க. ஸோ அதை ஊர்ஜிதப்படுத்தும் வகையில் official announcement date with trailer or first single அப்படிங்கிற மாதிரி, இல்லை ஒரு போஸ்டர் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வருவதற்கான சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது இன்னும் வரக்கூடிய நாட்களில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக பிளான்ஸ்லாம் போட்டு பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ணிட்டாரு. ஸோ ஜூன் 13 அப்படிங்கிறது கன்ஃபார்ம். மேலே audio launch, so couple of tracks வந்து ரிலீஸ் பண்ணி அடுத்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாரு. இப்போ ராம்சரண் ரஜினிகாந்த் வர மாதிரி இருந்துச்சு. இப்போ ராம்சரண், ரஜினிகாந்த் மற்றும் சிரஞ்சீவி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்மளும் வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கோம் இந்தியன் 2 பற்றி அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட்டு சங்கர் சார் சைட்லேருந்து. ஏன்னா நடுவில் வந்து சில பேர் குழப்பி விட்டாங்க, படம் வந்து கண்டிப்பாக ரிலீஸ் ஆகுமா அந்த டைமுக்குள்ளே அப்படின்ற மாதிரி. இப்போ வந்து க்ளீனாக தெரிஞ்சிருச்சு. So official date announcement soon அப்படிங்கிறது தான். அடுத்து தக் லைஃப். ஸோ தக் லைஃப் பொறுத்த வரைக்கும் சரியான அப்டேட் ஒன்று வந்திருக்குங்க. ஸோ இன்னும் 2 நாட்களில் மே 2 இல்லை 3ஆம் தேதி ஒரு ப்ரமோ தக் லைஃப் பற்றி, கமல் சார் கிடையாது, பட் அதில் இருக்க ஆர்டிஸ்டோடைய ஒரு ரிவீல் ப்ரமோ மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது பிளான்ஸுங்க. அது வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ என்ன அப்படின்னா மேபி சிம்பு அவர்கள் வந்து இப்போ ஜாயின் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அவருடைய இன்புட்ஸும் வந்து ரொம்ப வேல்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அவருக்கான ஒரு ஸ்பெஷல் ப்ரோமோ வருதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் 40% ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப் வந்து முடிஞ்சு போச்சு. ஸோ கமல் சார் ஃபேன்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகலாம். அந்த படம் பயங்கர ட்ராக், அதாவது ஆன் ட்ராக்ல வந்து மணிரத்னம் பிளான் பண்ணது இந்த ஒரு விஷயந்தான் வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? அந்த நடுவில் அந்த எலெக்ஷன் வந்ததுனால கொஞ்சம் டேட் தள்ளி போச்சு. மற்றபடி இந்த ப்ராஜெக்ட் வந்து ஆன் ட்ராக்ல தான் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பாயிண்ட். அடுத்து அமரன் SK21, ஓகேங்களா, கமல் சார் ப்ரொடக்ஷனில் படம். ஸோ இன்னும் ஒரே ஒரு ஷெடியூல், அதாவது ஃபைனல் ஷெடியூல் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போகுது. அதாவது இன்னும் 2 வாரத்தில் அது வந்து முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சென்னையில் ஃபைனல் ஷெடியூல் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருந்துச்சு ஆக்சுவலாக SK21ல். என்ன அப்படின்னா ஒரு என்ன சொல்கிறது, இராணுவ அதிகாரி அவர்கள் வந்து ஒரு கமெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி அதை பற்றி நீங்கள் எடுக்கும் பொழுது நீங்கள் ஒழுங்காக பெர்மிஷன் வாங்கி நீங்கள் வந்து பண்ணணும். ப்ளஸ் அவரை பற்றி எடுக்கும் பொழுது பெர்மிஷன் வாங்கினது அதுக்கடுத்து வந்து பேசி வாங்கினாலும் அது ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அடுத்து அவரை கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணுற மாதிரி வந்து பண்ணிட்டீங்க, அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு விஷயம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதற்கு மன்னிப்பு கேட்கணும்லாம் சொல்லி கமல் சாரே வந்து கைப்பட எழுதி லெட்டர்ஸ்லாம் எழுதி கொடுத்தாரு. இந்த இதை வந்து நீக்கிடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. ஸோ அந்த இஷ்யூ வந்து போயிடுச்சு. ஸோ அதனாலே டிலே ஆகுமான்னு நினச்சேன். பட் ஆன் ட்ராக் தான். சரியா? SK 21 on track தான். ஏன்னா சோனி பிக்சர்ஸும் வந்து உள்ளே இருக்கிறதுனால அது இன்னும் ஸ்மூத்தாக வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகுது அப்படிங்கிறது தான். அப்போ SK 21 முடிஞ்சிருச்சு. அப்போ STR 48க்கு நீங்கள் என்ன சொல்வீங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் அடுத்த கேள்வி கேட்டிங்கன்னா, STR 48ம் வந்து தக் லைஃப் முடிஞ்ச பிறகு தான் ஆரம்பிக்கும். ஏன்னா அது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே பிளான் போட்டு ரெடியாக வச்சுருக்காங்க. தக் லைஃப் முடிச்சுட்டு அந்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. இதற்கு நடுவில் கவினை வைத்து ராஜ்கமல் அடுத்து ஒரு படம் தயாரிப்பதாகவும் ஒரு கூடுதல் தகவல் வந்து நமக்கு வந்து கிடைக்குது. ஸோ அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து வேட்டையாடு விளையாடு படம் அப்படிங்கிறது ஃப்ளாப் அப்படின்ற மாதிரி ஒரு சில மென்டலன்ஸ் ரஜினி ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பரப்பிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னா, மாணிக்க நாராயணன் இருக்கார், அந்த படத்தோடைய ப்ரொடியூசர் வந்து அந்த மாதிரி நான் வந்து இந்த படம் எனக்கு வந்து பெருசாக லாபம் கொடுக்கல, எனக்கு வந்து லாபம் கொடுத்த படம் வந்து கூலி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. அதை எடுத்து அதுக்கு முன்னாடி பேசுனதை கட் பண்ணி எடிட் பண்ணிட்டானுங்க. ஆக்சுவலாக அவர் சொன்னது வந்து முதல் முதல் 50 கோடி ரூபாய் எடுத்த படம் வேட்டையாடு விளையாடு தான் அந்த வருஷத்தில் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெளிவாக சொல்லியிருந்தார். ஸோ கிட்டத்தட்ட நல்ல லாபம் அப்படிங்கிறத வந்து கட்டடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து எனக்கு 1 கோடி ரூபா தான் லாபம் வந்துச்சு ஒரு ஏரியாவில் அப்படின்னு சொன்னதை மட்டும் எடுத்து அந்த ஏரியாவை கட் பண்ணிட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி பண்ணி ஒரு சீப்பான சில்லற வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கானுங்க. ஆனால் மனுஷனுக்கு வன்மம் வந்து இருக்கலாம், ஆனால் ஏக்கர் கணக்கெல்லாம் இருக்கக்கூடாது வன்மம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ கமல் சார் ரசிகர்கள் அதுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் டேய் பாடுறா மொன்னா நாயே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதை போட்டு வந்து டேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும் பொழுது வேற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து விக்ரம் ரீரிலீஸுங்க. தேட்டர்ஸ்லாம் வந்து இன்றைக்கி செம்ம ஃபுல்லு. ஸோ ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு உழைப்பாளர் தினம் பயங்கரமான ஒரு என்ஜாய்மெண்ட்டு. ஸோ இது வரைக்குமே செம்ம என்ஜாய்மெண்ட். நான் தான் மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா லிமிடெட் தேட்டர்ஸ் தான் வந்து போட்டிருந்தாங்க. அந்த தேட்டர்ஸ்லையும் நல்ல ஹவுஸ்ஃபுல், நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து விக்ரம் படத்துக்கு வந்து திருப்பி வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது தான். எப்பா இப்போ தான் ரிலீஸ் ஆகுது, அதுக்குள்ளே ரிலீஸா அப்படின்ற மாதிரி எல்லாம் ஷாக் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ சென்னை தேட்டரை வந்து அலற விட்டார் கமல் சார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து அஜித் அவர்களுடைய பர்த்டே இன்னைக்கு, சரிங்களா, மே 1ஆம் தேதி. உழைப்பாளர் தினம் பொறுத்த வரைக்கும் வந்து அஜித் அவர்கள் நம்ம சொல்லலாம், ஏன்னா அவரே வந்து தன் கை நம்பி அவ்வளோ தூரம் எஃபர்ட் போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு. இப்போ அஜித் சாரை பற்றி கமல் ஹாசன் அவர்கள் பேசினதும் கமல் சாரை பற்றி அஜித் அவர்கள் பேசினதும் நம்ம வந்து பார்த்துடலாம். என்ன அப்படின்னா, ஒரு பேட்டியில் வந்து ஒரு பொண்ணு கேட்கும், கமல்ஹாசன் அப்படின்ற மாதிரி சொல்லும், உங்களை கம்பேர் பண்ணுறாங்க, நீங்கள் தான் நெக்ஸ்ட் கமல்ஹாசன் அப்படின்ற மாதிரி கேட்கும். உடனே don't call him Kamal Haasan, he's Kamal sir அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அப்படியே அரண்டுறோம் அந்த பொண்ணு. கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பொண்ணு வந்து ஒரு படம் நடித்தாங்க வேதாளம் அப்படின்னு சொல்லிட்டு, அதை பற்றி ஒரு ஷோவில் வந்து கேட்டிருப்பாங்க. அப்போ அவர் சொல்லியிருப்பார், என் பொண்ணு வந்து சொன்னிச்சு, இந்த எந்த ஹீரோ பற்றியும் பேசுவாங்க, நெகட்டிவாக சொல்லுவாங்க, பாசிட்டிவாக சொல்லுவாங்க, பட் அஜித்தை பற்றி பேசும்போது ஜென்டில்மேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நிறையா பிக்சர்ஸ் வந்து அஜித் சாரும் கமல் சாரும் வந்து சேர்ந்து இருக்கிற மாதிரிலாம் வந்து இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு பாண்டிங் தான். பட் அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சார் வந்து ஒரு ப்ரோக்ராம் கலந்துக்கிறதெல்லாம் வந்து இருக்காது அப்படின்றதுனால கொஞ்சம் பட் கமல் சார் அவருக்கான அந்த மரியாதை வந்து கொடுத்து அவருக்கான அந்த ஒரு அங்கீகாரமும் வந்து பார்த்திங்கன்னா எப்போனாலும் சரி கமல் சாருக்கு அது ஒரு மரியாதை இருக்கும் அப்படிங்கிறது தான் point. So happy birthday Ajith Kumar அவர்கள் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அடுத்து கமல் சார் என்னப்பா ரொம்ப பிலாசபி பேசுகிறாரு. ஸ்ருதி கூட லேட்டஸ்ட்டாக நடந்த இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 10,000 போதும் மாதம், நான்லாம் வந்து அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் சில ஹேட்ஸ் வந்து வந்துச்சு. ஸோ என்ன அவர் சொல்ல வர்றாரு அப்படின்னா, நான் கலைக்காக பிறந்தவன், என்னுடைய காசு எடுத்து கலைக்கு தான் போடுவேன் அப்படிங்கிறது தான் பாயிண்ட் அதில். சரியா? அதை அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, 10,000 போதும் எதுக்கு ஒரு நடிக்கிறார் அப்படின்ற மாதிரி. அதை அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, ஸ்கூட்டர் வாங்கணும், அடுத்து கார் வாங்கணும், அடுத்து ஒரு வீடு வாங்கணும், அடுத்து கொடைக்கானல் போகிறப்ப ஒரு வீடு வாங்கணும், அதுக்கடுத்து அந்த கொடைக்கானல் வீடு என்ன பண்ணணும், நம்ம போய் ஒரு மாதம் இருக்க போகிறோம், அடுத்து வந்துட்டோம் அப்படின்னா அது அங்கே சும்மா தான் பூட்டி கிடக்கும், எதுக்கு? ஸோ அதுக்கு வந்து தேவையே கிடையாது, நமக்கு தகுதிக்கு மீறி அது வேண்டாம், அதுக்குனால நான் சினிமா இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பேசியிருப்பார். அதை வந்து இவங்க வேறு மாதிரி வந்து ஹேட் வந்து காட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கலைஞனுங்க அவர், அதாவது கலைஞன் அப்படிங்கிறப்ப சும்மா எங்கேயும் போய் பணத்தை போடாமல் அவருக்கு ஒரு இது கொடுக்குது அப்படின்னா அதற்கு திருப்பி கொடுக்குறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் ஒரு டெடிக்கேட்டடான ஒரு artist as well as producer அப்படிங்கிறதையும் வந்து காட்டுது. இல்லாட்டி இந்த இவ்வளோ நாள் வந்து நிற்க முடியாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரிங்களா? அடுத்து மலையாளம் சினிமா வந்து இப்போ வந்து பேக் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பிரேமலு, மஞ்சுமல் பாய்ஸ், ஆச்சு ஊச்சுன்னாங்க. இதெல்லாம் வந்து விக்ரம் படத்தப்ப ஒரு ப்ரொமோஷனில் ராஜமௌலி சார், அப்புறம் வந்து பிருத்திவிராஜ், லோகேஷ் எல்லாம் உட்காந்துருப்பாங்களா, அப்பயே வந்து கமல் சார் வந்து சொல்லுவார், இந்த மாதிரி வந்து மலையாளம் சினிமா வந்து இனிமேல் சொன்னவன்லாம் மூக்கில் விரல வைப்பான் அப்படின்ற மாதிரி. அதுக்கேற்ற மாதிரி இப்போ நடக்குது இல்லை. அப்புறம் மேக்கப் பற்றி கமல் சார் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னோவேட்டிவ் நிறைய பேர் வந்து பண்ண மாட்றாங்க. ஸோ மேக்கப்புக்கு இப்போ ரீசெண்டாக மெனக்கடலே இருக்க மாட்டேங்குது, எல்லாம் வந்து ஏஐயில் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ கமல் சாரோட அது முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி மேக்கப் மேன்லாம் வந்து இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் வருத்தம் தெரிவிக்கிறாங்களாம், எடா அது அவ்வளோதானா அப்படின்ற மாதிரி. ஆனால் உண்மைதானே, இப்போ இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அந்தளவுக்கு எஃபர்ட் போட்டு பண்ணுற மாதிரி வந்து நம்ம கண்டிப்பாக தெரியல அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஓகேங்களா? அடுத்து கமல் சாருக்கும் இளையராஜா அவர்களுக்கும் வந்து ஒரு வாய்க்காத்தாரர் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டிக்கல் பார்த்தேன். அப்புறம் படிக்கிறப்ப தான் தெரியுது, டே என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக கூலி படத்தில் வந்து டிஸ்கோ பாட்டு இருக்குல்ல, DISCO அப்படின்ற மாதிரி அந்த பாட்டை வந்து இவங்க அனிருத் வந்து போட்டிருப்பார்ல, அது வந்து கொஞ்சம் கடுப்பாயிட்டார் போல இளையராஜா. ஸோ நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. ஓகேங்களா, டீமுக்கு, லோகேஷ்க்கு. அடுத்து லோகேஷுக்கு விக்ரம் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காரு, விக்ரம் படத்துக்குன்னு யூஸ் பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி பழைய பாட்டெலாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க, எனக்கு காசு கொடுங்க அப்படின்ற மாதிரி. மஞ்சுமல் பாய்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் ரியாக்ட் பண்ணல அவர், லோகேஷ் விக்ரமுக்கும் ரியாக்ட் பண்ணல. பட் ரஜினின்னு வந்தோடனே இளையராஜா வந்து பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் அமைச்சிருக்காரு லோகேஷ்க்கு அப்படிங்கிறது என்னடா இது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நான் இளையராஜா அந்த மாதிரி ஒரு பர்சன் தான். ஓகேங்களா? கொஞ்சம் அவருடைய உழைப்பு எங்கே போனாலும் அதுக்கு வந்து எனக்கு வந்து மானிட்டேஷன் கொடு, எனக்கு வந்து காசு கொடு அப்படின்றத அவர் வந்து நிலைநிறுத்தி கொண்டு தான் இருப்பார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதை ஒன்றுமே நம்மளால் வந்து பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கருத்து இதில் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து May 1 அப்படிங்கிறது இன்றைக்கி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உழைப்பாளர் தினம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். பட் நான் ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுக்கிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கமல் சார் மட்டும்தான். ஏன்னா கலை, அரசியல், மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா ஒரு நாளில் வந்து அவ்வளோ ஷெட்யூல் போட்டு ஒருத்தன் வந்து ஓட முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அவர் ஃபுட்பாத்தை நம்ம வந்து ஃபாலோ பண்ணாலே நம்மளும் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறத அவர் மூலமாக நான் வந்து கண்டிப்பாக வந்து கற்றுக்கிறேன். ஸோ May 1 Kamal sir அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் நான் வந்து சொல்லணும் உங்கள் நான் கமல்ஹாசன் யூடியூப் சேனல் சார்பாக அப்படிங்கிறது நான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன். அடுத்து கல்கியில் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் வில்லனா வந்து பண்ணுறாரு அப்படின்ற ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஃபியூச்சரிஸ்டிக்னா எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க எல்லாருமே வந்து பாஸ்ட் ப்ரெசென்ட் ஃபியூச்சர் அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய நாட் அப்படிங்கிறது தெரியும். ஸோ கமல் சாருக்கு இந்த படத்தில் கண்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைட் வச்சுருப்பாங்க, ஒரு மாதிரி வந்து தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் வில்லன் எப்படி இருப்பான், ஒரு ஏலியன் மாதிரி அந்த மாதிரி தான் இருப்பான். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் வந்து நாகர்ஷன் பண்ணியிருக்காராம். ஸோ அதனால தான் இவ்வளோ தூரம் வந்து அந்த ஸ்டில்ஸை வந்து வெளியே விடாமல் அவ்வளோ தூரம் வந்து ஹோல்டு பண்ணி கிரிப்பாக வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.